நீங்கள் விரதம் இருந்தாலும் அல்லது சைவமாக இருந்தாலும் சீனி சேர்க்க யோசிச்சுக்கங்க. சீனி சாப்பிட்டால் உங்கள் விரதத்திற்கு பலனே இல்லாமல் கூட போகலாம். சைவ உணவை மட்டும் தவறாமல் பின்பற்றுகிறவரா நீங்கள்? விரதத்திலும் தினசரி உணவிலும் சைவத்தன்மையை மிகுந்த பக்தியுடன் கடைபிடிக்கிறீர்களா? அப்படியானால் நீங்கள் பயன்படுத்தும் சீனி பற்றி ஓரிரு விஷயங்கள் தெரிய வேண்டியது அவசியம். சீனி என்பது ஒரு இயற்கையான பொருளாக கரும்பிலிருந்து பெறப்படும் என்ற உண்மை இருக்கட்டும். ஆனால் அதன் தயாரிப்பு முறையில் சில காரியங்கள் உங்களை அசந்து போகச் செய்யக்கூடும். சீனி ஒரு அசைவம் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், சாதாரணமாக சர்க்கரை இயற்கையாகவே கரும்பிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. ஆனால் சர்க்கரையின் தயாரிப்பு முறையில் சிலவற்றை எலும்புக்கறி பயன்படுத்தலாம். எலும்புக்கறி இது என்ன? சில தொழிற்சாலைகளில் நீர் சுத்திகரிப்பது போன்ற செயல்பாடுகளுக்காக சர்க்கரையை பளபளப்பாக மாற்ற மிருக எலும்பு கறியை பயன்படுத்தலாம். இது பொதுவாக பசு, ஆடு போன்ற மிருகங்களின் எலும்புகளை எரித்து தயாரிக்கப்படும் ஒரு கார்பன் வடிகட்டி. இதை நேச்சுரல் கார்பன் என சில உற்பத்தியாளர்கள் குறிப்பிடுவார்கள். அதற்காக எல்லா சர்க்கரை நிறுவனங்களும் எலும்பு கறியை பயன்படுத்தவில்லை. பல நவீன தொழிற்சாலைகள் தற்போது வேறு உத்தியோகபூர்வமான வடிகட்டி முறைகளை பயன்படுத்துகின்றனர். இந்தியாவில் பெரும்பாலான சர்க்கரை நிறுவனங்கள் எலும்பு கறியை அதிகம் பயன்படுத்துவதில்லை என்று சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சைவம் ஸ்ட்ரிக்ட்லி பின்பற்றுபவர்கள் என்ன செய்யலாம்? ஆர்கானிக் சர்க்கரை அல்லது பஞ்ச சர்க்கரை பயன்படுத்தலாம். உற்பத்தியாளரிடம் சரி பார்க்கலாம். சில நிறுவனங்கள் போன் சேர் ஃப்ரீ sugar என்று குறிப்பாக அறிவிக்கிறார்கள். பஞ்ச சர்க்கரை, தேன், கரும்புச்சாறு போன்ற இயற்கை மாற்று வழிகள் பயன்படுத்தலாம். சிலர் இதை கண்டுகொள்ளலாம், சிலர் மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்காமல் இருக்கலாம். உணவு முறையில் 100% சைவத்தன்மையை பேண விரும்புவோருக்கு இது ஒரு விவாதிக்க வேண்டிய விஷயமாக இருக்கலாம். நிச்சயமாக சர்க்கரை இயற்கையாக சைவ உணவாகத்தான் கருதப்படுகிறது. சீனி தயாரிப்பில் சில நாடுகள் போன் சேர் பயன்படுத்தினாலும் இந்தியாவில் பெரும்பாலான நிறுவனங்கள் இதை பயன்படுத்துவதில்லை. வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சில சீனிகளில் இது இருக்க வாய்ப்புள்ளது. உணவு தேர்வில் விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. சீனி சைவமா அசைவமா என்பது உற்பத்தி முறையை பொறுத்தது.
நாம யூஸ் பண்ற சர்க்கரையை எப்படி தயாரிக்கிறாங்கன்னு தெரியுமா? சர்க்கரை தயாரிக்க முதல்ல கரும்பை கிரைண்ட் மூலமா எடுத்து கிரசர்ல போட்டு நசுக்கி கரும்போட சாறை எடுத்து ஒரு டேங்கர்ல ஸ்டோர் பண்ணிக்கிறாங்க. அந்த சாறை சர்க்கரை தயாரிக்க தேவையான அளவுக்கு ஹீட் பண்ணி ஒரு விதமான ப்ராசஸ் பண்றாங்க. அது வெள்ளை நிறமா மாறுவதற்கு சல்பர் டை ஆக்சைடு மற்றும் பாஸ்பாரிக் ஆசிட் போன்ற பொருட்களை கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அது வெள்ளை நிறமா மாறி நம்ம யூஸ் பண்ற சர்க்கரையை கிடைக்குது. அதை பேக் பண்ணி சேல்ஸுக்கு அனுப்புறாங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.